அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இது உங்களுடைய ஆன்மீக தெளிவிற்கும் மன மாற்றத்திற்கும் உங்களுடைய ஆன்மீகத்தின் பரிணாம வளர்ச்சிக்கும் உதவும் ஒரு சேனல். இங்கே ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு நுனிப்புல் மேய்கின்ற ஒரு விஷயமாக இல்லாமல், ஒரு பூஜை புனஸ்காரம் சடங்குகள் அதற்குள் சுருக்கி விடாமல் உங்களுடைய உள்ளுணர்வை வெளிப்படையச் செய்யும் ஒரு முயற்சி. என்னைக்கு உங்களுடைய உள்ளுணர்வோடு உங்களுக்கு தொடர்பு ஏற்படுகிறதோ, முழுமையான ஒருங்கிணைவுக்கு வருதோ, அன்னைக்குத்தான் நீங்கள் ஆன்மீகத்தில் வெற்றி பெறவே முடியும். உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்கள் மனம் நடக்கும் அந்த ஆன்மீகத்திற்கு நிகரான எந்த ஒரு ஆன்மீகமும் ஈடாகாது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கக்கூடிய சேனல். அதில் இந்த கடந்த கால ஞாபகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, போன ஜென்மத்தின் ஞாபகங்கள், இது உண்மையா மாயையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ போன வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம்? இந்த மறுபிறவி ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிறது ஒரு நேரத்திற்குட்பட்ட ஒரு மாயை. ஒரு மனித மனத்தால் நேரம் என்பது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு நேரத்தை வந்து ஒரு ஃபார்வர்ட் மோஷனில் பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய ஒரு எஃபெக்ட் தான் ஒழிய, ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் முக்காலங்களும் ஏற்கனவே இருக்கின்றன, அதற்கு நேரம் என்பது கிடையாது, இப்போதுன்ற ஒரு கணம் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நேரம் அப்படிங்கிறது எப்படி ஒரு எஃபெக்டாக கிரியேட் ஆகுதுன்னு. அப்போ நேரம் என்பது ஒரு மாயைனா போன ஜென்ம ஞாபகங்கள் அப்படிங்கிறது எப்படி சில பேர்த்துக்கு வருது? நான் ராஜாவாக வாழ்ந்தேன், ஒரு ரிஷியை வாழ்ந்தேன், ரிஷியோட மகளாக வாழ்ந்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அவங்களுக்கு அதில் ஒரு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்குது. சரி, உங்களுக்கு அந்த ஆறுதல் கிடைச்சா அதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா உங்களோட உச்சத்தில் நீங்கள் தான் இறைவன். எல்லாமே, எல்லா நிஜங்களும் உங்களுக்குள்ள தான் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் தேடும் ரிஷியும் கூட உங்களுக்குள் தான் இருக்கிறார். சரி, இது எப்படி மாயை ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இது மாயை அப்படிங்கிறத நான் நேரத்திற்குட்பட்ட உண்மைன்னு சொல்கிறேன். ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் அது மாயை. ஆனால் இந்த கடந்த கால ஞாபகங்களை குறித்த அந்த நினைவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரியலாக இருக்கும். நிறைய பேர் வந்து பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன்லாம் எடுத்துப்பாங்க. சில விஷுவல்ஸ் பார்ப்பாங்க, அழுவாங்க, அந்த எமோஷன்ஸ் மறுபடியும் ரீலிவ் பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி நீ மாயைன்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் புரியும். அதாவதுங்க, ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் சர்வர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அமேசான் ப்ரைம்லாம் பார்க்குறீங்களா, நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி பிரபஞ்சத்தில் ஒரு சர்வர் இருக்குது. இப்போது எல்லா படங்களும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படங்களும், படைக்கப்பட்ட இதுக்கு மேல் படைக்க போகிற எல்லா படங்களும் அதுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போது நீங்கள் லாகின் பண்ணி எந்த படத்தை வேணால் பார்த்துக்கலாம், சரியா? இப்போ நீங்கள் ஒரு படத்தை வாட்ச் பண்ணுறீங்க. இந்த படத்தை நீங்கள் மட்டுமே பார்ப்பதில்லை, மற்ற மக்களும் பார்க்க முடியும் தானே, அவங்களுக்கு ஆக்சஸ் இருந்ததுன்னு சொன்னால். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தொடக்க சீன், ஃபஸ்ட் சீன் பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து இன்டர்வல் நோக்கி அந்த படத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து கிளைமேக்ஸ் நோக்கி பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக?
அப்போ டிஃப்ரெண்ட் பீப்புள், ஒரே நிறைய வெவ்வேறு மனிதர்கள், ஒரே படம், ஆனால் டிஃப்ரெண்ட் சீன்ஸை வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆனால் ஒரே கணத்தில். கரெக்டாக? அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு ஆன்மாவாக ஒரு ஒரு குறிப்பிட்ட விதி நிர்ணயத்தின் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மட்டுமே இந்த விதி நிர்ணயத்தை அனுபவம் செய்வதில்லை. பிற ஆன்மாக்களும் அவர்களால் விதி நிர்ணயத்தை அனுபவிக்க முடியும் அல்ல வாழ முடியும். சில பேர் இப்போ தான் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க. சில பேர் வாழ்ந்து முடிக்கிற அந்த நிலையிலும் இருப்பாங்க. அப்போது வாழ்ந்து முடிக்கிற நிலையில் இருக்கிற பேர் ஃப்யூச்சர் செல்ஃப்னு பேர். ஏன்னா அவங்க எதிர்கால உங்களுடைய எதிர்காலத்தில் ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கடந்த காலம்னு சொல்லக்கூடிய அந்த மாயையிலும் சில ஆன்மாக்கள் வாழ்ந்துட்டுருக்கு. நீங்கள் வெறுமனே உடல் மனம் மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு ஆன்மா. புரியுதுங்களா? அப்போ என்னன்னா, நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து மற்ற உயிர்களிடமிருந்தோ ஆத்மாக்களிடமோ கம்யூனிகேஷன் அப்படிங்கிறத நீங்கள் பெற்றுக்கிட்டும் இருக்கீங்க, அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு எனர்ஜியாக, தாட்ஸாக, ஃபீலிங்ஸாக, இந்த மாதிரி எல்லாருக்கும் அது போய் சென்று கொண்டே இருக்கிறது. யார் உங்களோட ஃப்ரீக்குவன்சி அலைன்மெண்ட்டில் இருக்காங்களோ, கடந்த காலம் எதிர்காலம்ன்றதை இப்போதே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் ஆத்மாக்கள் அவங்களுக்கும் போகுது. திடீர்னு உங்களுக்கு உங்களுடைய கடந்த காலத்தில் நீங்கள் பண்ண மிஸ்டேக் பற்றின ஒரு ரெக்ரெட் வருது. நான் அப்படி பண்ணிடக்கூடாதுன்னு வருந்துறீங்க, இது ஏன் பண்ணேன்னு. ஆனால் உண்மையில் என்ன நடக்குது தெரியுங்களா? இந்த எமோஷன் அப்படிங்கிறது கூட ஒரு டெலபேத்திக் மெசேஜாக இருக்கலாம். உங்களுடைய கடந்த காலத்தை வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு ஆன்மா, உங்களோட பாஸ்ட் செல்ஃப்லேருந்து அதே தவறை அது செய்ய போகிறது அப்படின்னு. இன்ஃபேக்ட் அதை நான் தப்பு பண்ணிட்டேன்னு நீங்கள் சொல்கிறது அதுக்கு ஒரு கைடன்ஸாகவும் மாறலாம். திடீர்னு உங்களுக்கு நான் எப்படி ஆக வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு இன்ஸ்பைரிங் ஐடியா வருது. ஆ, நான் இந்த மாதிரி ஆகணும், இதை பண்ணணும் என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி. இது வந்து நீங்கள் இதை பண்ணீங்கன்னா என்ன வாழ்க்கை வாழ போகிறீங்களோ அந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஃப்யூச்சர் செல்ஃப்லேருந்து வந்த ஒரு கைடன்ஸாக இருக்கலாம். ஹியூமன் மைண்டுங்க, மூளை வந்துங்க எந்த ஞாபகத்தையும் சேமிப்பதில்லை. அது ஒன்லி எனர்ஜி அண்ட் கான்ஷியஸ்னஸை ரிசீவ் பண்ணுது. அது அதுக்குள்ளே ஒரு சிமுலேஷன் கிரியேட் பண்ணுது. நான் ஏற்கனவே உயிர் உங்கள் மூளையால் உருவாக்க உற்பத்தி செய்யப்படுகிறதா அப்படின்னு சொல்லியிருப்பேன். மூளைங்கிறது ஒரு ரேடியோ மாதிரின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போது உங்களுடைய வைப்ரேஷன் அப்படிங்கிறது சில சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட Soul உன்னுடைய அலைவரிசைக்கு ஒருங்கிணைவில் இருக்குன்னா, அது இப்போது ஒரு ஜீசஸுடைய, ஒரு இயேசு பிரானுடைய அல்லது கிருஷ்ணருடைய ஒரு சிஷ்யா வாழ்ந்துட்டு இருக்குது, இல்லைன்னா வந்து ஒரு சீன ஒரு அரசனாக வாழ்ந்து கொண்டு இருக்குதுன்னு சொன்னால், உங்களுடைய மனம் அந்த எனர்ஜி எப்படி புரிஞ்சுக்கும்னா, உங்கள் மனம் என்பது நேரத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறதுனால, நான் கடந்த காலத்தில் நான் வந்து இயேசுவுடைய சிஷ்யனாக வாழ்ந்தேன், ரமணரோட சிஷ்யனாக வாழ்ந்தேன், அப்படி தான் அதை புரிஞ்சுக்கும். ஆனால் உண்மையில் என்ன நடக்குதுன்னா, you are tuning to frequency. ஒரு டிவி சேனலை பார்த்துட்டு மாற்றுற மாதிரி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சேனல் இருக்கிறதுனால அதற்குரிய ஞாபகங்கள் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க. உங்களுடைய அலைவரிசை மாறும்போது, உங்களோட வைப்ரேஷன் மாறும்போது, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சோ கால் பாஸ்ட் லைஃப் மெமரியும் மாறும்.
அப்போ இந்த கடந்த கால ஞாபகங்கள் என்பது என்ன அப்படின்னு சொன்னால், ஆக்சுவல் மெமரிஸ் கிடையாது. உங்கள் மூளையில் பதிவு செய்யப்பட்ட ஆக்சுவல் மெமரிஸ் கிடையாது. இது வந்து எல்லாமே ஒரு energetic downloads, telepathic connections to souls, future past அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய சோல்ஸ்ல இருந்து வரக்கூடிய டெலபேத்திக் அண்ட் எனர்ஜெட்டிக் டவுன்லோட்ஸ். புரியுதுங்களா? ஆனால் ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் இப்போதுன்ற ஒரு கணம் தான் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய மல்டி டைமென்ஷனல் நேச்சரை புரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து வெறும் மனம் உடல் அப்படிங்கிற பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது இந்த உங்களுக்கு இந்த ஞாபகம் மாதிரி தெரியுது. ஆனால் you are connected to all time lines. எல்லா ஆத்மாக்களோடும் எல்லா ரியாலிட்டியோடையும் நீங்கள் கனெக்ஷனில் இருக்கிறீங்க. இப்போது நீங்கள் நேரத்திற்குட்பட்டு இருக்கிறதுனாலையும் நம் சமுதாயம் வந்து நேரத்திற்குட்பட்டே எல்லா ஆன்மீகங்களும் நம்பிக்கையிலையும் வகுக்கிறதுனாலையும் நமக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு பார்க்கறதுனால நேரத்தை நமக்கு அப்படிப்பட்ட ஒரு அந்த அது அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைகளில் உருவானது தான் இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம். போன ஜென்ம ஞாபகங்கள், இந்த ஜென்ம, சில மதங்களுக்கு போன ஜென்மன்ற கான்செப்ட் கூட இருக்காது. இப்போது நான் ஃபியூச்சர் வீடியோஸில் இதுக்கப்புறம் வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய வீடியோஸில் வந்து ஏன் வந்து சில வந்து நான் அரசனாக வாழ்ந்தேன் அப்படின்லாம் வந்து பாஸ்ட் லைஃப்பில் போன ஜென்மத்தில் அரசனாக வாழ்ந்தேன்ற மாதிரி எண்ணங்கள்லாம் ஏன் வருது? ஏன் வந்து அந்த ஞாபகங்கள் திடீர்னு கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் அது டிசப்பியர் ஆகிடுது, வேறு மாதிரியான கடந்த காலம் நான் இப்படி வாழ்ந்தேன்ற ஞாபகங்கள் மாறுது. இப்போ இந்த மாதிரியான ஞாபகங்களை ஆக்சஸ் பண்ணுறதுனால நமக்கு அது என்ன ஒரு ஆன்மீக வளர்ச்சியை கொடுக்க போகுது? அப்போ இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் அப்படிங்கிறது ஆக்சுவலி எப்படி ஒர்க் ஆகுது, எது உண்மை, எது நம் மனதால் what is mind made, அதற்கும் கடந்து என்ன உண்மை இருக்கின்றது அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்குறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் you are not just this human story, you are light playing this story. நீங்கள் இந்த மனிதன் கிடையாது. இந்த மனிதன் என்ற விதி நிர்ணயத்தில் ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். நீ நான் சொல்கிற அந்த தன்னுணர்வு இருக்கு இல்லையா, அது உங்கள் ஆன்மாவின் வெளிச்சம். இந்த உடல் என்பது விதி நிர்ணயத்தில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். புரியுதுங்களா? அப்போ அந்த கடந்த கால ஞாபகங்கள் ஏன் வருது தெரியுங்களா? எனர்ஜெட்டிக் அண்ட் டெலபேத்திக் டவுன்லோட்ஸ். அது வந்து நேரத்திற்குட்பட்டு பார்க்கறதுனால கடந்த காலத்தில் நான் இப்படி வாழ்ந்தேன் அப்படின்னு வர்றீங்க. But you are only telepathically receiving it. புரியுதுங்களா? ஸோ இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இதை ஒரு வாட்டி ஃபஸ்ட் எடுத்தோன்னே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்குள்ள நிறைய புரிதல்களில் பிழை இருக்கலாம். நீங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கு நான் சொல்கிறதுக்கு வேறங்கும்போது அதை நீங்கள் ஒரு ஒரு கேள்வியாக ஒரு ஒரு சந்தேகமாக என்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் களைஞ்சிங்கன்னா தான் நான் சொல்கிறதே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும், நான் சொல்கிறதே உங்களுக்கு புரியும். இல்லைன்னா திடீர்னு ஒருத்தர் வந்து சொல்லுவார், அப்போ சித்தர்கள் சொன்னது பொய்யா அப்படின்னா மொத்தத்தையும் அடிச்சு காலி பண்ணிடுவார் உங்கள் நம்பிக்கையை. சித்தர் இதை பற்றி ஏன் சொல்லன்னு, சித்தர் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஞ்ஞானி இருந்தார். அவர் இப்போ இந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சதை அவர் சொல்ல, அதை பேஸ் பண்ணி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டு தானே போயிட்டு இருக்க மனிதன். அது மாதிரி ஆன்மீகமும் நிலையானது கிடையாது, பரிணாம வளர்ச்சி கூடியது. Because existence is infinite. அப்புறம் ஏன் அவர் நீங்கள் சொல்கிறது அவர் சொல்ல இவர் சொல்லன்னு நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. எனக்கு என்ன டவுன்லோட வருதோ அது சொல்கிறேன், நீங்கள் நம்பணுங்கிற அவசியம் கிடையாது. Take it as a point of view. ஆனால் நேரம் என்பது ஒரு மாயைன்னு சொல்கிறேனே, அதை குறித்து ஆராய்ச்சி பண்ணுங்க.
அறிவியல் அது மாயைன்னு சொல்லுதா? அது ஏன் மாயைன்னு சொல்லுது? அது நேரத்திற்குட்பட்டு தான் டைம் டைலேஷன் அப்படிங்கிறதுல கொண்டு வரும். பட் இங்கே எட்டர்னல் now அப்படின்றது தான் சொல்லிக் கொடுக்குது. இப்போதுன்ற ஒரு கணம் மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது, முக்காலங்களும் ஏற்கனவே இருக்குது. ஒரு கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து பார்க்கும்போது எல்லா படங்களும் ஏற்கனவே இருக்குது. ஒன்றில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அது உங்களோட விதி. உங்களுக்குள்ள ஒரு உலகம், ஆன்மாக்குள்ளேயே ஒரு உலகம் என்பது உருவாகிறது. இறந்தீங்கன்னா அந்த நேரம்ன்றது மறைஞ்சு போயிடும். நீங்கள் வந்து நான் ஆன்மா இப்போதுன்ற ஒரு கணத்தில் முக்காலத்தையும் பார்ப்பீங்க. அப்புறம் உங்களோட ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட விதி நிர்ணயத்தில் நீங்கள் செலுத்துறீங்க. அப்படி மனிதனாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது நீங்கள் முக்காலத்துலேயும் கனெக்டடோடு இருக்கீங்க. எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறீங்க, க கம்யூனிகேஷன் ரிசீவ் பண்ணுறீங்க, சென்ட் பண்ணுறீங்க. ஒரு காம்ப்ளெக்ஸ் நெட்ஒர்க்காக இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் எடுத்து கேட்டாங்கன்னா ஃபோன் அப்படி வரும், இப்படி போகும் அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அப்படி வர்றத நேரத்திற்குட்பட்டு பார்க்கும்போது ஒரு பாஸ்ட் லைஃப் ஜீசஸோடைய டிசைபிள் நான் அப்படின்னு சொல்லி இப்போது இந்த கணத்திலேயே கடந்த காலத்தை வாழ்ந்து, கடந்த காலம்னு சொல்லக்கூடிய சோகால் பாஸ்ட் லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டிசைபிள் இருந்து வந்துச்சுன்னா, அப்போ நான் வந்து ஜீசஸ் உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு, அந்த கடந்த காலம் முடிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ என்ன ஆகும்? ஓஹோ, அப்போது ஜீசஸோட வாழ்ந்த காலத்தில் நான் இருந்திருக்கிறேன், அப்போ நான் தான் அந்த டிசைபிள்னு ஒரு முடிவுக்கு போகிறீங்க. You are only you at this moment. வேணா டிசைபிளாக நம்ம வாழ்ந்துக்கலாம், தப்பு இல்லை, புரியுதுங்களா? அதெல்லாம் அண்ணாக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இந்த மாயையிலிருந்து உங்களால் விடுபட முடியுதான்னு பாருங்கள். நீங்கள் இல்லை மறுபடியும் நேரம் தான் எனக்கு கரெக்டாக வருதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதிலே விளையாண்டுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. பட் இது இந்த நேரம் என்ற மாயைக்குள் இருக்கும் ஒரு நிஜம், அதை கடந்த நிஜம் இருக்கின்றதுங்கிற ஒரு கிளிம்ஸ் அப்போ நான் கொடுக்குறேன். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னோட மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.